அஸ்ஸலாமு அலைக்கும் வீவர்ஸ், இந்த வீடியோ நாங்கள் பார்க்க போகிறது
இடை அதிகரிக்கும் பூசணி விதைகளை கொழுப்புகளை அதிகரிக்க இருக்கும். அதோடு அவற்றை அகற்றுவதற்கும் மிகவும் அதிக ஆரோக்கியமான கொழுப்புகளை அமரங்களுக்காகவே இருந்தாலும் அவற்றை அகற்றுவதற்கு மிக அதிகம் அதுக்கு உடல் எடை அதிகரிக்கும்.
இதனால் பூசணி விதைகளை அவற்றிலும் எங்களுடைய கூடாவை நிலையில் உடல் பயிற்சிகளை செயல்படுவதற்கு உடல் எடைகளை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்றார்கள். விளைவுகளை என்ன யாருண்டு சாப்பிடாமல் கூடாது போன்றவைகளை குறித்து போன்றவைகளை குறித்து இங்கு விளைவிக்கப்படாததுக்கு பார்க்கலாம்.
விதைகள் விதைகளின் செய்திசின் நம்முடைய தினம் சரியாக டயடின்ஸ் கட்டாயமாக எடுத்துக்கொள்ளவும் வேண்டும். அதில் உச்சத்தலைவை முதலில் கருவானம் ஆகவும் அதிகரிப்பதுடைய முதல் பல ஆரோக்கியங்களை விஷயங்களுக்கும் நல்லது என்று நமக்கு தெரியும். அதில் குறிப்பாக பூசணி விதைகளை ஏ ஏராளமான ஊட்டச்சத்துக்களுக்கும் ஆண்டில் அக்கி அக்கிக்கிட்டு சீடுகளுக்கும் இருக்கின்றதா அது கட்டாயமாக சாப்பிட வேண்டியது விதை. ஆனாலும் அதை அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்வது சில பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். இந்த பக்க விளைவுகளை என்ன யார் யாழாமல் சாப்பிடும். பூசணி விதை ரொம்ப நல்லது. ஆனால் நிலையில் சாப்பிடுவதால் இந்த ஐந்து பக்க விளைவுகளை வருவது யார் சாப்பிடக்கூடாது.
இப்போ இந்த விதை கொட்டைகளை வந்து சாப்பிட்றதுனால, பூசணி விதைகளை சாப்பிட்றதுனால சில நேரங்களில் நமக்கு கிடைக்கிற ஆரோக்கியம் கூட விஷமாகண்டு போட்டியாங்க. அது கூட கொஞ்சம் பாடுனத்துக்கு யார் இதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி இது ஒன்று போட்டியாங்க. பஞ்சு என்னடா பூசணி விதையே இப்படி நல்லா சொல்கிறாங்க, ஆனால் சாப்பிடக்கூடாது, யார் சாப்பிடக்கூடாதுன்னு போட்டியாங்க. இது காரணம் என்னென்று உங்களுக்கு பதட்டமாக இருக்கலாம் தானே. வாங்க அதையும் போய் பார்க்கலாம். யாரும் சாப்பிடக்கூடாதுன்னு தெரியாதவர்கள் யாரும் இல்லாமல் சாப்பிடக்கூடாதுன்னு போட்டியாங்க. அது பொருள் போட்டியாங்க. இது வந்து நீங்கள் பொடியாக்கி சாப்பிட சொல்லியாங்க. அதோடு நீங்கள் இன்னொரு பொருளை சேருங்க, சேர்த்து வச்சு சாப்பிடுங்க, அதை தனியாக சாப்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்லியாங்க. அடுத்து வந்து இப்போ சொல்லியாங்க வந்து அது தேவைக்கு அதிகமாக சாப்பிட வேண்டாம் என்றும் அது பொடியாக்கி இப்போ காய் இப்போ தயிர் இந்த யோகட்டுக்கு வருமா ஸ்பூன், அந்த ஸ்பூன்ற ஒரு காவாசிக்கு அப்படி எடுத்து நீங்கள் சாப்பிடலாம். அது பிறகு வந்து நீங்கள் வந்து அது பிறகு இதை சொல்லப்படுறது வந்து நீங்கள் வந்து தேவைக்கு அதிகமாக சாப்பிட வேண்டாம். இப்போ ஒரு விதையோ ரெண்டு விதையோ நீங்கள் பொடியாக்கி தயிரோடு சேர்த்து சாப்பிடுங்க, இல்லாட்டி இன்னொரு சாப்பாடு சேர்த்து சாப்பிடுங்க. இது அதிகமாக சொல்லப்படுது தயிரோடு சேர்த்து வச்சு சாப்பிடுங்கன்னு சொல்லப்பட்டது.
நாளைக்கும் இதேபோல் உங்களை வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்களை ஃபஸ்ட் லோ.